நடந்துச்சு இந்த ஊர்ல கணவன் இறந்த மனைவி உடன்கட்டை ஏறணும் உங்களுக்கு தெரியுமா இந்த ஊர்ல நம்ம சொல்றோமே இந்த ஊர்ல நடந்த அவல நிலைகள் தெரியுமா பெண்களுக்கு நடந்த கொடுமைகள் தெரியுமா படிக்க கூடாது கல்வி கிடையாது ஜாக்கெட் போடக்கூடாது பிளவுஸ் போடக்கூடாது இன்னைக்கு பெண்கள்லாம் இன்னைக்கு படிச்சிருக்கிறீங்க நல்ல உடை அணிந்து உட்கார்ந்து உட்கார்ந்துருக்கிறீங்கன்னா நான் சொல்றேன் இது கிறிஸ்தவர்களால் கிடையாது கிறிஸ்துவேசுவால அவர் தான் சமுதாயத்தில் சீர்திருத்தம் செய்ய வந்தவர் நமக்கு தெரிந்தது பெரியார் நமக்கு தெரிந்தது அம்பேத்கார் இந்த அம்பேத்காரும் பெரியாரும் இப்படிப்பட்ட சிந்தனைகளுக்கு எப்படி மாறினார்கள்னா பைபிள்னால ஏனென்றால் இந்த பைபிளில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே போட்டிருக்கு ஆடும் பெண்ணும் சமம் முடிட்டு இன்னைக்குதான் பெண் உரிமை அப்படிலாம் போராடுறாங்க